ஒரு ஆம்பளை அழுவானா சார் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டு பாருங்களேன். அழுகுறவனா ஆம்பளையா அப்படின்னு நீங்கள் அந்த கேள்வியை முடிக்கிறதுக்குள்ள ஒரு பதில் வரும். ஈக்குவாலிட்டி எல்லாத்துலேயும் வந்துருச்சு சார், இது ஒன்றில் மட்டும் வர்றதே கிடையாது. அழுகிறவங்கள வந்து தப்பெல்லாம் சொல்லலை. அதாவது பொம்பளைங்க வந்து நிறைய பேர் நேச்சுரலாகவே வந்து அவங்களுக்கு வந்து அந்த பஸ்ட் ஆகி அழுகிறது அதெல்லாம் நேச்சுரலாக வரும். ஆனால் ஒரு ஆம்பளை ஒரு பப்ளிக்கில் உட்காந்து அழுதா அப்படின்னா அவனை பார்த்து இறக்கப்படுறதை விட அவனை ஏளனப்படுத்துறது தான் ஏகப்பட்ட பேர். எவனாச்சும் அழுது பார்த்துருக்கீங்களா? ஆனால் ஒரு உண்மையை சொல்லட்டா, அழு அழுகிறதுல ஆம்பளைய அடிச்சுக்கவே முடியாது. அவங்களுக்கு உள்ளுக்குள்ள அவ்வளோ இருக்கும். எங்கேயுமே எந்நேரம் பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருப்பான், எந்த கஷ்டமுமே இல்லாத மாதிரியே உட்காந்துருப்பான். ஆனால் ஒரு சான்ஸ் அவனுக்கு எங்கேயாச்சும் கிடச்சிச்சுன்னு வைங்களேன், தனியாக இருக்கிற மாதிரி உள்ளுக்குள்ளேருந்து எங்கே இருந்து தான் வரும்னு தெரியாது. ஒட்டுமொத்த கஷ்டமும் ஒரு சேர ஒரு பாயிண்ட்ல வந்து நிற்கும். ஊற்றிக்கிட்டே இருக்கு கண்ணில், விக்கி விக்கி அழுவான், தேமி தேமி அழுவான். ஆம்பளைங்க அழுகிறத தயவு செய்து வந்து ஏதோ மட்டமான காரியமாக நினைக்காதீங்க. அவனுக்கும் அழுக வரும், அவனுக்கும் கஷ்டம் உண்டு. இப்போ மும்பை ஸ்டேஷனில் ஒரு பையன், வயசு பையன், வயசானவங்க கிடையாது, கைவிடப்பட்டவங்களாம் கிடையாது, ஒரு வயசு பையன் தன்னந்தனியாக ஸ்டேஷனில் உட்காந்து பயங்கரமாக அழுதுருக்கான். அது அழுதது எப்படின்னா வெடிச்செல்லாம் அழுகலை, உள்ளுக்குள்ள மறைச்சு வச்சு அழுதுருக்கான். கையை உள்ளு அவன் அழுகிறது வெளியில தெரியுது, கண்ணுலேருந்து தண்ணியெல்லாம் ஊற்றுது. ஸ்டேஷன்ல வந்து ரொம்ப கம்மியான ஆட்கள், எப்பயுமே ரொம்ப நெரிசலாக இருக்கும். ஆனால் இங்கே வந்து ரொம்ப கம்மியான ஆட்கள், பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்து அதை பார்த்துக்கிட்டே இருந்திருக்கான். இன்னொரு பையன், அவனால் அவனை வந்து உண்மையில என்ன சொல்லி அவன் எதுக்கு அழுகிறான்னு தெரியல, ஏன் அழுகிறான்னு தெரியல. ஆனால் அவனுக்கு உள்ளுக்குள்ள அட்டியில வேற வழியே இல்லை. மேபி யாராச்சும் இறந்துருக்கலாம், இல்லை அவன் நினச்சது நடக்காமல் போயிருக்கலாம், இல்லை ஏதோ லவ் ஃபெயிலியராக கூட இருந்திருக்கலாம். But easily breakable. உண்மையில ம ஆம்பளைய வந்து அசைக்க முடியாது. அவன் எது நடந்தாலும் வந்து அப்படியே நிற்பான் அப்படின்றதுலாம் கிடையவே. அவன் ஒட்டஞ்சு அழுவான். என்ன பிரச்சனைனா அவன் அழுகிற அவன் அழுகையை கேட்கறதுக்கு இங்கே யாருமே தயாரா இல்லை. அவன் கஷ்டம் என்னன்னு அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு யாருக்குமே கவலையும் இல்லை. ஏன்னா அவன் அதெல்லாம் தாங்கிக்கணும். இந்த சோசியல் இன்ஜினியரிங்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த சோசியல் இன்ஜினியரிங் எப்படி பண்ணி வச்சிருக்க அப்படின்னா அவன் எல்லாத்தையும் தாங்கி நிற்கணும். ஒருவேளை அவன் அதெல்லாம் தாங்க முடியாம அவன் வந்து வெளியில எங்கேயாச்சும் வந்து எதையாச்சும் அவனோட வீக்னஸை காமிச்சான் அப்படின்னா அவன் ஆம்பளையே இல்லை அப்படின்ற ஒரு சீல் வந்து அவனுக்கு வந்து அடிச்சிருவான். அந்த பார்த்துக்கிட்டு இருந்த பையன் என்ன பண்ணியிருக்கான், பக்கத்துல போயிட்டு என்ன ஆச்சு ப்ரோ, கவலைப்படாத, சும்மா ஒரு ஆறுதல். The least என்ன தெரியுமா சார்? அவன் பிரச்சனையை நீ சால்வ் பண்ண வேண்டாம், அவனை வந்து கை தூக்கி விட வேண்டாம், பக்கத்தில் போய் நின்று தட்டி கொடுத்தா போதும். That's it. அதிகபட்சம் ஒரு ஆம்பளைக்கு தேவை அவ்வளவுதான். ஏன்னா யாரும் யாரையும் வந்து ஆக்சுவலி பிரச்சனையெல்லாம் தீர்த்ததெல்லாம் முடியாது. பட் ஆனால் கவலைப்படாத அப்படின்ற அந்த ஒரு வார்த்தை ஒன்று இருக்கு இல்லையா, அது எல்லாருக்குமே பொருந்தும். ஒரு லேடி வந்து அழுகுறாங்க அப்படின்றப்ப அவங்கள சுற்றி ஒரு நூறு பேர் வந்து தேத்துனாங்க அப்படின்னா அவங்க தேற மாட்டாங்க உண்மையிலேயே. ஏன்னா அவங்க அவங்களா அதில் வெளியில வந்தால் தான் உண்டு. ஆனால் ஒரு ஆம்பளை உண்மையிலேயே ஒருத்த வந்து தட்டி கொடுத்து கவலைப்படாத பார்த்துக்கலாம், உடனே அவனுக்கு அந்த உள்ளுக்குள்ள இருக்க அந்த பாரம் எவ்வளவு குறையும் அப்படின்றது அதை அனுபவிச்சவனுக்கு மட்டும்தான் தெரியும். சில பேர் சொல்றாங்க, ஒரு ஆம்பளை அழுகுறான் அதை போயிட்டு வீடியோ எடுக்கிறியடான்னு. அவன் வீடியோ எடுத்து கேலிக்கோ கிண்டலுக்கோ அவன் போடலை. உண்மையிலேயே ஆம்பளையும் அழுவான், அவனுக்கும் வலி இருக்கும், அவனாலையும் சில நேரம் வந்து எவ்வளவு இருந்தாலும் தாங்க முடியாது, ஒரு ஆறுதல் இருக்கா. அந்த மாதிரி இருக்கிற எவ்வளவோ பேருக்காக அவன் எடுத்து போட்டிருக்கான். அப்படி யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா நல்லா தெரிஞ்சுங்க, அழுகிறது தப்பு இல்லை. அழுகிறதுன்றது சாபம் கிடையாது, அது ஒரு வரம். உள்ளுக்குள்ளேயே அடக்கி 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 வச்சிருந்தீங்க அப்படின்னா அது ஒரு நாளைக்கு உங்களை உள்ளுக்குள்ளேயே வச்சு சதைச்சு விட்டுரும். பஸ்டாங்க, தப்பு இல்லை. அழுகிறது தப்பு கிடையாது, அழுகிறது அவமானம் கிடையாது, அழுகிறது கேவலம் கிடையாது. உன் சுமையை நீ இறக்கி வைக்கணும் அப்படின்னா நீ தான் இறக்கி வைக்கணும். தானா அது இறங்கவே இறங்காது. அழுகிறதுனால் மூலியமா மட்டும்தான் உன்னோட பாரம் இறங்கும். சரியா? அழுகிறதும் ஒரு விதமான தெரப்பி தான், வேற எதுவும் இல்லை. நன்றி.